அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு GK Housing Propertiesல பார்க்க போகிற இந்த இடம் வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. இந்த ப்ராப்பர்ட்டி பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ரெக்வஸ்ட், நம்ம சேனலில் இப்போ தான் ஃபஸ்ட்டு தடவை பார்க்குற ஃப்ரெண்ட்ஸாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ண ஃப்ரெண்ட்ஸுக்கு மிக்க நன்றி. இந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா தூத்துக்குடி மாவட்டம்ல அமைஞ்சிருக்கு. வல்லநாடு அப்படிங்கிற இடத்துல இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. முன்னாடி தார் ரோட்லேருந்து 500 மீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த இடம் வந்து அமைஞ்சிருக்கு. ஒரு ஏக்கரோட விலை 7 லட்சம் சொல்கிறாங்க. இந்த இடத்துக்கு கிணறு, ஃப்ரீ Eb service உண்டு, செம்மண் பூமி, புஞ்சை நிலம், மொத்தமாக 22 ஏக்கர் இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. நல்ல ஒரு சுத்தம் பண்ணியும் வச்சுருக்காங்க. சிங்கிள் சிக்னேச்சர். திருநெல்வேலியிலேருந்து 12 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் அமைஞ்சிருக்குது. இந்த ப்ராப்பர்ட்டி வந்து பார்த்திங்கன்னா ஸ்ரீவைகுண்டம் ரெஜிஸ்ட்ரேஷன் ஆஃபீஸ்க்கு உட்பட்டு வருது. 60 அடி போர் போட்டால் தண்ணி வந்துடும்னு சொல்லியிருக்காங்க. கிணத்துலையும் வந்து நல்ல ஒரு நீர்வளம் இருக்குது. ஒரு ஏக்கரோட விலை 7 லட்சம் சொல்கிறாங்க. நெகோஷியபிள்னு சொல்லியிருக்காங்க. வாங்கணும்னு விருப்பப்படுறவங்க கான்டாக்ட் நம்பர் வந்து கொடுத்துருக்கேன். கான்டாக்ட் பண்ணி கேட்டிங்கன்னா உங்களுக்கு தேவையான டீட்டெயில்ஸ் எல்லாமே கொடுப்பாங்க. எந்த ஒரு ப்ராப்பர்ட்டி நீங்கள் வாங்குற மாதிரி இருந்தாலும் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு லீகலாக செக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.